ஹாய் மக்கள்ஸ், நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது சவுதியில் இருக்கிற ஃபைவ் ரியால் ஷாப்புங்க. அப்படின்னா நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா, எதை எடுத்தாலும் நூறுரூபா, எதை எடுத்தாலும் நூறுரூபான்னு அப்படியெல்லாம் ஒரு கடை வச்சுருப்பாங்க இல்லையா. அதே மாதிரி இங்கே வந்துட்டு இந்த கடையில் வந்து எதை எடுத்தாலுமே அஞ்சு ரியால் தான். அப்படின்னா நம்ம ஊர் மணிக்கு வந்து நம்ம பார்த்தோன்னா நூறுரூபா கணக்குக்கு வரோங்க. இந்த கடை வந்து சவுதியில் எல்லா இடமே இருக்கும். அது வந்து நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டுக்குள்ளே எல்லா திங்ஸுமே ஒரே இடத்துல கிடைக்கும். ப்ளஸ் நமக்கு வந்து நல்ல குவாலிட்டியான திங்ஸ் எல்லாம் வாங்கி இங்கே வச்சுட்டு ஊருக்கும் கொண்டு வர முடியாது இல்லையா. அப்போ நம்ம வந்து சீப்பாக வாங்கி நம்ம கொஞ்ச நாளுக்கு, நம்ம சவுதியில் கொஞ்ச நாள் தானே இருப்போம், அப்போ அவ்வளோ நாளைக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்குவோம். இங்கே பாருங்கள், இந்த கடை பெ ரொம்ப பெருசாக இருக்குங்க. இங்கே நிறைய அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். எப்போவுமே எப்போ வந்தாலுமே இங்கே ரஷ்ஷாக தான் இருக்கும், ஆட்கள் இருப்பாங்க. இங்கே விளையாட்டு ஜாமான்லாம் பார்த்தீங்களா, இந்த பிள்ளைங்களுக்குள்ள இந்த விளையாட்டுறது எல்லாமே ஃபைவ் ரியால்ஸ் தான். என் பையனும் கார் வாங்கித்தாங்கன்னு நிற்கிறான் பாருங்கள். இந்த ஃப்ளைட்டு கூட ஃபைவ் ரியால் தான். இது எல்லாமே எதுவுமே எல்லாமே நான் இப்போ காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபைவ் ரியால் தாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் காமிக்கிறேன். இந்த ரிமோட் கார் கூட ஃபைவ் ரியால் தாங்க. அங்கே நிறைய விளையாட்டு ஜாமான் இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம காஸ்ட்லியெல்லாம் வாங்கி கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், டிஃபன் பாக்ஸு, சின்ன பிள்ளைங்களுக்குள்ள கலர் பேப்பர்ஸு எல்லாம் நமக்கு என்னென்ன வேணும்னு நினைக்கிறோமோ எல்லாமே இங்கே கிடச்சிருவாங்க நமக்கு. கிச்சன் ஐட்டம்ஸு பாருங்கள், பாத்திரங்கள், வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரங்க. பின்ன இது வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸு, பிள்ளைங்களுக்குள்ள இந்த பிள்ளைங்களுக்கோ நமக்கோ எல்லாம் ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. பின்ன இதெல்லாம் மேக்கப் ஐட்டம்ஸு, பேக்ஸ் பாருங்கள் குட்டி பிள்ளைங்களுக்கு. நெயில் பாலிஷ் பாருங்கள் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு. இதெல்லாம் ரீத்துங்க, சின்ன பிள்ளைங்களுக்குள்ள ரீத்து எல்லாமே அஞ்சு ரியால் தான். இங்கே செருப்பு இருக்குது பாருங்கள். இது எல்லாமே கிளாத்துங்க. இந்த துணி, இந்த ட்ரெஸ்ஸுமே அஞ்சு ரியால் தாங்க. இந்த மேலே போடுறதெல்லாம். இது வந்து சவுதி ஸ்ப்ரேயர் பண்ணுற ஒரு பாசி. இங்கே இந்த கிளிப்பு கிளச்சஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டர்ஃப்ளை அழகாக இருந்துச்சுங்க. பட்டர்ஃப்ளை வந்து எடுத்து தலையில் வச்சோன்னா அவ்வளோ அப்படியே ஒரு பட்டர்ஃப்ளை இருக்கிற மாதிரியே தலையில் இருக்குதுங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த கிளி பட்டர்ஃப்ளை கிளிப்ஸில் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து ரோஜாப்பூ மாடல்லையே ஒரு கிளிப் இருக்குது பாருங்கள். இது வந்து அப்படியே நம்ம தலையில் வச்சா பூ வச்ச மாதிரியே இருக்கும். இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
இங்கே நம்ம நைஃபு, ஸ்கின் பீலரு எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். ப்ளஸ் நம்மளோட பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றது எல்லாம் எல்லாம் மொத்த திங்ஸுமே இங்கே வந்து ஃபைவ் ரியாலில் நம்ம வாங்கிக்கலாம். அவ்வளோதான், நாங்கள் வாங்கிக்கிட்டு பில்லும் போட்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எங்கள் அப்புக்குட்டியும் உங்களுக்கு பாய் சொல்கிறான். பாய்.